மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கான சைவநெறி பாட இறுதி வினாத்தாள் வினாக்கள் பற்றிய மீளாய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே முதல் மூன்று பகுதிகளாக முதல் முப்பது பகுதி ஒன்று வினாக்களையும் பார்த்து நாங்கள் இப்பொழுது நாங்கள் நான்காவது பகுதியிலே இறுதி முப்பத்தி ஒன்று தொடக்கம் நாற்பது வரையான பகுதி ஒன்று வினாக்களை பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் புதிய காணொலிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை பற்றிய அறிவிப்புகள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். வாருங்கள் பிள்ளைகளே, இன்றைய காணொலிக்கு செல்வோம். முப்பத்தி ஒன்று தொடக்கம் நாற்பது வரையான வினாக்கள். இப்போ கவனிங்க பிள்ளைகள், முப்பத்தி ஓராவது வினா பாருங்கள். தானம் என்பது, இப்போ தானம் என்று சொல்வது என்னவென்று சொன்னால் எந்த விதமான பலனையும் எதிர்பாராமல் மனமகிழ்ச்சியோடு ஏதாவது ஒன்றை வழங்குது, இதுதான் தானம். இப்போ உணவை கொடுத்தால், அன்னத்தை கொடுத்தால் அது அன்னதானம், இரத்தத்தை கொடுத்தால் இரத்த தானம் இல்லையா? அப்போ நாங்கள் எதை கொடுக்கிறோமோ அதன் பொருள், அதன் பொருட்டு அந்த பெயர் மாறும். மற்றும்படி எவ்வித பலனையும் எதிர்பாராமல் மனமகிழ்ச்சியோடு கொடுப்பது தானம். இப்போ நாங்கள் எதையாவது எதிர்பார்த்து நாங்கள் கொடுத்தோமாக இருந்தால் அது தானம் கிடையாது இல்லையா? அது வந்து நாங்கள் பிரதி உபகாரமாக இருக்கலாம், இல்லாட்டி நாங்கள் எங்களுடைய பண்டமாற்று முறை என்று சொல்லுவோம், ஒன்றை கொரு கொடுத்து இன்னொன்றை பெறுவது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்போ இப்படி சொல்லப்படும் எதை எதிர்பார்த்தால். ஸோ நாங்கள் எதையுமே எதிர்பார்க்காமல் கொடுப்பதுதான் தானம். அப்போ சரியான விடை இரண்டாவது விடை. முதலாவது விடை பாருங்கள், ஒருவர் உயிர் வாழ்வதற்கு அவசியமான ஒன்றை வழங்குவது. அது உயிர் வாழ்வதற்கு அவசியமான ஒன்று எதிர்பார்க்காமல் கொடுத்தால் அது தானம். இல்லை நாங்கள் அது உதவியாக இருக்கலாம், ஒருவர் உயிர் வாழ்வதற்கு நாங்கள் ஒன்றை கொடுப்பது உதவியாக இருக்கலாம். மூன்றாவது, செய்யப்பட்ட உதவிக்கான பிரதிபகாரமாக செய்யப்படுவது. அது ஒருவர் எங்களுக்கு உதவி செய்தால் அதற்கு பதிலீடாக நாங்கள் செய்கின்ற உதவி பிரதிபகாரமாக இருக்கும். நாலாவது, சிவனடியார்களுக்கு உணவளிப்பது என்பது அன்னதானம் அல்லது மகேஸ்வர பூசை என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ அது இதற்குரிய விடையாக இருக்காது. எனவே முப்பத்தி ஓராவது வினா, தானம் என்பது எந்த விதமான பலனையும் எதிர்பாராமல் மனமகிழ்ச்சியோடு ஏதாவது ஒன்றை வழங்குதல். முப்பத்தி ரெண்டாவது வினா பாருங்கள் பிள்ளைகள், அருளல் என்பது. அப்ப அருளல் என்பது தெரியும், எங்களுடைய இறைவனுடைய ஐந்தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லுகின்ற ஐந்தொழில்களிலே இங்கு கேட்கப்பட்டிருக்கிறது. அப்ப இங்க படைத்தல் என்று சொன்னால் முதலாவது பாருங்கள், உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்களை வழங்குதல், இதுதான் படைத்தல் என்று சொல்லப்படும் இல்லையா, சிருஷ்டி. ரெண்டாவது பாருங்கள், படைத்தவற்றை இருக்க வேண்டிய காலம் வரை பாதுகாத்தல் என்பது காத்தல், திதி என்று சொல்லி சொல்லுவோம். மூன்றாவது, ஆன்மாக்களை பீடித்துள்ள மலங்களின் வீரியத்தை தடுத்தல் என்பது என்பது மறைத்தல், துரோபவம் என்று சொல்லப்படும். நாலாவது விடை, ஆன்மாக்களின் மலபந்தங்களை அகற்றி பேரின்பத்தை கொடுத்தல், இதுதான் அருளல், அனுக்கிரகம் என்று சொல்லப்படும். அப்ப அழித்தல் என்னது? அழித்தல் என்று சொன்னால் இந்த ஆன்மாக்கள் கன்மங்களை அனுபவித்ததன் பின்னர் தனுகரண புவன போகங்களை முதற் காரணமாகிய மாயையுள் ஒடுக்குதல், இதுதான் அழித்தல் என்று சொல்லப்படும்.
அப்ப அருளல் என்பது நாலாவது விடை, ஆன்மாக்களின் மலபந்தங்களை அகற்றி பேரின்பத்தை கொடுத்தல் என பொருள்படும். முப்பத்தி மூன்றாவது வினா பாருங்கள். சுந்தரர் மீளா அடிமை உமைக்கே ஆளாய் எனும் தேவாரம் பாடிய சந்தர்ப்பம். சுந்தரர் மீளா அடிமை உமைக்கே ஆளாய் என்கின்ற தேவாரம் பாடிய சந்தர்ப்பம். அதாவது சுந்தரர் வந்து செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி அவர் அகன்று செல்கின்ற பொழுது கண் பார்வை இழக்கிறார். அப்ப என்ன செய்கிறார்? வலது கண் பார்வை கிடைப்பதற்காக பாடிய பதிகம்தான் இந்த மீளா அடிமை என்கின்ற பதிகம். சரியோ? மீளா அடிமை என்கின்ற பதிகம் வலது கண் பார்வை பெறுவதற்காக பாடிய பதிகமாக இருக்கிறது. அதே போல சேரமான் பெருமாளுடன் கைலாய யாத்திரை சென்ற பொழுது அவர் பதிகங்கள் பாடியதாக குறிப்புகள் இல்லை. எங்களுடைய பாடநூலிலே கைலாய யாத்திரையின் பொழுது அவர் பதிகம் பாடியதாக குறிப்பில்லை. இரண்டாவது, ஆற்றிலே இட்ட பொன்னை குளத்திலே பெற்றுக்கொள்ள முனைந்த போது அவர் பாடியது பொன் செய்த மேனி நீர் என்கின்ற பதிகம் பாடுகிறார். பாடியுடன் ஆற்றிலே போட்டது மணிமுத்தாற்றிலே போட்டது இங்கே திருவாரூர் குளத்திலே கிடைத்ததாக சொல்லப்படுது. அதே போல முத்தி தரும்படி இறைவனை வேண்டுகின்ற பொழுதுதான் அவர் திரு திருவஞ்சைக்களம் என்ற தலத்திலே இருந்து தலைக்கு தலை மாலை என்கின்ற பதிகத்தை பாடுகிறார். அப்ப தலைக்கு தலை மாலை என்கின்ற பதிகத்தை பாடிய பொழுது அவர் முத்தி பெற்றதாக சொல்லப்படுகிறது. அப்ப இதுல இவர் இந்த கைலாயத்துக்கு யாத்திரை சென்ற பொழுது அவர் சேரமான் பெருமாளுடன் நிறைய தலங்களுக்கு யாத்திரை சென்றிருக்கிறார். ஆனால் கைலாய யாத்திரை சென்ற பொழுது அவர் பதிகம் பாடியதாக எங்களுடைய பாடநூலிலே குறிப்பில்லை. அதனால நாங்கள் அதை கவனிக்க தேவையில்லை. ரைட். அப்ப அந்த வகையில் முப்பத்தி மூன்றாவது வினா, சுந்தரர் மீளா அடிமை உமக்கி ஆளா என்னும் தேவாரம் பாடிய சந்தர்ப்பம் அமைவது இரண்டு மூன்றாவது விட வலதுகண் பார்வை மீள கிடைக்க வேண்டிய பொழுது. ரைட். இப்போ இதுல இந்த சேரமான் பெருமாளுடன் கைலாய யாத்திரை செல்ற போது பாடிய பதிகம் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அவற்றை கமெண்ட் செய்யுங்கள், நானும் அறிந்து கொள்வேன், அதே போல ஏனையவர்களும் அறிந்து கொள்வார்கள். முப்பத்தி நான்காவது வினாக்கு போறோம் பிள்ளைகள். முப்பத்தி நான்காவது வினா, சித்தமும் செல்லா சேட்சியன் என்று சிவனை போற்றியவர். சித்தமும் செல்லா சேட்சியன் என்று சிவனை போற்றியவர் மாணிக்க வாசகர். இப்போ மாணிக்க வாசகர் இறைவனை பலவாறு போற்றுகிறார். அதிலே சித்தமும் செல்லா சேட்சியன் என்று சிவனை போற்றியிருக்கிறார். ஏனையவர்கள் பற்றி நாங்கள் நிறைய பார்த்திருக்கோம். திருஞான சம்பந்தர் நிறைய தந்தை மகன் உறவு முறையில் என்று பாடியவர். திருநாவுக்கரசர் ஆண்டான் அடிமை உறவு முறையை பாடுகிறார். சுந்தரர் நண்பனாக தோழனாக நின்றெல்லாம் பாடியிருக்கிறார்கள். அவர்கள் பற்றியெல்லாம் நிறைய பதிகங்கள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் முப்பத்தி ஐந்தாவது வினாக்கு போகிறோம். இறைவன் உவக்கும் இன்மலர்களாக சுவாமி விபுலானந்தர். அப்போ சுவாமி விபுலானந்தரை பொறுத்த வரைக்கும் இறைவன் உவக்கின்ற இன்மலராக அவர் சொல்லுகிறது, உண்மையாக நாங்கள் புறப்பூசைக்கு பயன்படுத்துகின்ற பூக்களை அல்லாமல் அகத்திலே இருந்து செய்யக்கூடிய உள்ள கமலம், கூப்பிய கை காந்தல், நாட்ட விழி நெய்தல், இதைத்தான் இறைவன் உவக்கின்ற ஈசன் உவக்கின்ற இன்மலர்கள் என்று விபுலானந்தர் சொல்கிறார். அப்ப இறைவன் உவக்கும் இன்மலர்களாக விபுலானந்தர் சொல்லுவது இரண்டாவது விடை உள்ள கமலம், கூப்பிய கை காந்தல், நாட்ட விழி நெய்தல் என்பது. முதலாவது விடை பாருங்கள், ஐம்பொறி அடக்கம், இரக்கம், தவம் என்பது எங்களுடைய அட்ட புஷ்பங்கள் இல்லையா, அகப்பூசையிலே நாங்கள் சாத்த வேண்டிய அட்ட பூ புஷ்பங்களுக்குள்ளே அடங்குகிறது.
மூன்றாவது கடமை உணர்வு, சமுதாய உணர்வு, அற உணர்வு என்பன சைவ வாழ்வு வாழ்கின்ற ஒருவனுடைய முக்கியமான விஷயங்களாக, சமூக விழுமியங்களாக சொல்லப்படுகின்றது. அதே போல நான்காவது நித்திய கல்யாணி, செம்பருத்தி, ரோஜா என்பது நாங்கள் புறப்பூசைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்களாக இருக்கின்றது. அப்போ உண்மையாக இறைவன் உவக்கின்ற இன்மலர்கள் என்பது உள்ள கமலம், தாமரை, உள்ளத்தை தாமரை மலராக ஏற்றுக்கொள்கிறான். கூப்பிய கைகளைத்தான் காந்தல் மலராக, அதே போல நாட்ட வழி இறைவனை நோக்கி இருக்கின்ற விழியை நெய்தல் மலராக என்று இறைவன் ஏற்றுக்கொள்வதாக சொல்லுகிறார். முப்பத்தி ஆறாவது வினா பிள்ளைகள், நிராதார தீட்சை என்பது நாங்கள் அப்பொழுது ஆதார தீட்சை பற்றி பேசியிருந்தாங்கள் ஒரு வினாவிலே, இங்கே நிராதார தீட்சை வந்திருக்கிறது. ஆதார தீட்சை என்று சொன்னால் நாங்கள் மும்மலங்களோடு கூடிய சகலருக்கு வழங்குகின்ற தீட்சை என்று சொன்னாங்க. அப்ப இங்கே நிராதார தீட்சை என்பது அந்த சகலரை தவிர்த்த ஏனையவர்கள், சகலரை விட்டு யாரு? விஞ்ஞானகலர், பிரளயாகலர். அப்ப விஞ்ஞானகலருக்கும் பிரளயாகலருக்கும் வழங்குகின்ற தீட்சை தான் நிராதார தீட்சை என்று சொல்லப்படும். ஏனையவை பொருத்தமாகாத விடயம். ரைட். அப்ப அதுல வந்து பார்த்தீர்களானால் சகலருக்கும் பிரளயாகலருக்கும் கொடுக்க முடியாது, சகலருக்கும் விஞ்ஞானகலருக்கும் கொடுக்க முடியாது. அதே போல சகலருக்கும் விஞ்ஞானகலருக்கும் பிரளயாகலருக்கும் என்று சொல்லி கிடையாது. தனித்தனியாக அவரவருடைய பக்குவ நிலைக்கேற்ப இறைவன் தீட்சை கொடுக்கிறான் என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஸோ முப்பத்தி ஆறாவது நிராதார தீட்சை என்பது மூன்றாவது விடை பிரளயாகலருக்கும் விஞ்ஞானகலருக்கும் ஆனது. முப்பத்தி ஏழாவது வினா பாருங்கள், நீரில்லா நெற்றி பால் என்று திருநீற்றினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தியவர். சரியான விடை நான்காவது விடை ஔவையார். என்ன நீரில்லாத நெற்றி பால் என்று சொன்னது ஔவையார். திருஞான சம்பந்தரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் திருநூற்று பதிகம் பாடியிருக்கிறோம். திருநூற்று பதிகத்தினூடாக திருநூற்றினுடைய சிறப்பை எடுத்து சொல்லியிருக்கிறார். திருவள்ளுவர் அறக்கருத்துக்கள் விழுமிய கருத்துக்கள் பற்றி ஏராளமாக சொல்லியிருக்கிறார். சேக்கிழார் வந்து திருத்தொண்டர்களுடைய வரலாற்றை எடுத்து சொல்லியிருக்கிறார். அவர் திருத்தொண்டர் வரலாற்றினூடாக சேக்கிழார் பெரிய புராணத்தை எடுத்து பாடியிருக்கிறார். அந்த வகையிலே முப்பத்தி ஏழாவது வினா நீரில்லா நெற்றி பால் என்று சொன்னவர் ஔவையார். அடுத்த வினா பிள்ளைகள் முப்பத்தி எட்டு தொடக்கம் நாற்பது வரையான வினாக்கள் உங்களுக்கு தெரியும். அட்டவணை வினா. இந்த அட்டவணை வினாவிலே நான் அடிக்கடி சொல்வதுண்டு, இரண்டு கேள்வி சரி எடுத்தீர்களா இருந்தால் மூன்றாவது கேள்வி உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். அதே போல் ஒன்று நீங்கள் பிழை எடுத்தாலும் உங்களுக்கு இன்னும் ஒன்று போனஸ் பிழை கட்டாயம் உண்டு என்று கூறியிருக்கிறேன். அந்த வேலை பார்த்தீங்கன்னா இந்த அட்டவணை வினா நாங்கள் செய்கின்ற பொழுது குறிகளை அடையாளங்களை இட்டுக்கொள்ளுதல் என்ற ஒரு விஷயம் சொல்லி தந்திருக்கேன். அதே போல் நன்கு தெரிந்த வினாவிலிருந்து தெரியாத வினாக்கு செல்லுதல் என்ற ஒரு விஷயம் சொல்லி தந்திருக்கேன். அப்போ உங்களுக்குடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எது நன்கு தெரிந்த வினாவோ நன்கு பரிச்சயமான வினாவோ அதை முதலில் செய்து கொண்டு அதிலிருந்து செல்லலாம். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா இங்கே மூன்று வினா பாருங்கள். ஒன்று சைவ ஆளுமை, ஒன்று நிறுவனம், அடுத்த கல்விப்பணி. இப்போ ஆளுமை என்றுக்குள்ள ஆறுமுகநாவலர், இந்து போற்றாசரத்னம், சுவாமி விபுலானந்தர் இருக்காங்க. அப்போ இதில் அதிகமாக மாணவர்கள் வந்து ஆறுமுகநாவலர் தொடர்பான கூட்டு அதிகமாக தெரியும். அப்போ நாங்கள் இதை வச்சு கொண்டு போவோம் பாருங்க. முப்பத்தி எட்டு இருபதாம் நூற்றாண்டில் பிறந்த சைவ சீர்திருத்தவாதி. சரி, இருபதாம் நூற்றாண்டு யாரை யோசிக்கிறது அப்படியே இருக்கட்டும்.
முப்பத்தி ஒன்பதாவது வினா பாருங்க, சைவ சித்தாந்த மகா சமாஜத்துடன் நெருங்கிய தொடர்புடைய ஆளுமை, அதுவும் கொஞ்சம் சிக்கல் இருக்கட்டும். இப்ப நாற்பதாவது வினா பாருங்க, வித்யானுபாலன அச்சியந்திர சாலை அமைத்த சைவ ஆளுமை. அப்ப வித்யானுபாலன அச்சியந்திர சாலை எங்களுக்கு தெரியும், ஆறுமுக நாவலரால் அமைக்கப்பட்டது என்று தெரியும். அப்ப டக்கண்டு ஆறுமுக நாவலருக்குள்ள போகிறோம். அப்ப ஆறுமுக நாவலர் அன்றைக்குள்ள முதலாவது சைவ ஆளுமையில ஆறுமுக நாவலர் இருக்கு. இப்ப அவரோடு தொடர்புடைய என்று பார்த்தா நிறுவனம் சைவ பரிபாலன சபை ஆறுமுக நாவலருடைய எண்ணக்கனவாக உருவாகியது. அடுத்த பாருங்க, கல்வி பணிக்குள்ள பார்த்தீங்கன்னா சைவ பிரகாச வித்யாசாலைகள் ஆறுமுக நாவலரால் நிறுவப்பட்டிருக்கு. அப்ப இலகுவாக நாங்கள் கண்டுபிடிக்கலாம். இதுக்கு ஒரு குறியீடை போட்டுக்கொள்கிறோம். இப்போ ஏஎஃப்ஐக்கு ஒரு குறியீடு போடுகிறோம். விடை இருக்குதா? இருக்கிறது. எனவே அந்த விடையை நாங்கள் தெரிவு செய்கிறோம். ரெண்டாவது நாங்கள் என்ன செய்ய போறோம் என்று சொன்னால் ரெண்டாவது விடைக்கு போகிறோம். சரி, சைவ சித்தாந்த மகா சமாஜத்துக்குள்ள போகிறோம். ஏனென்றால் விபுலானந்தர் சைவ சித்தாந்த மகா சமாஜத்தோடு தொடங் நெருங்கிய தொடர்புடையவர் என்று எங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வந்துட்டு. அப்போ விபுலானந்தருக்கு போயிட்டோம். விபுலானந்தரோட தொடர்புடைய விடை நிறுவனம் ராமகிருஷ்ண மிஷன். அப்போ இலங்கையில் ராமகிருஷ்ண மிஷனோடு இணைந்து விபுலானந்தர் பணிகளை மேற்கொண்டிருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா கல்வி பணி சிவானந்த வித்யாலயத்தினுடைய தலைமையாக தலைமை ஆசிரியராக அதிபராக இருந்து கடமை புரிந்து நாங்கள் அறிந்து கொள்கிறோம். எனவே சி இ ஜி என்கின்ற விடை. இந்த ரெண்டும் நாங்கள் சரியாக கண்டுபிடித்தால் பிள்ளைகள் மூன்றாவது விடை எங்களுக்கு போனஸாக கிடைக்கும். என்ன விடை? பி டி ஹெச் என்கின்ற விடை. அப்போ இந்து போட் ராசரத்தினம் சைவ வித்யா விருத்தி சங்கம் சைவ ஆசிரிய கலாசாலையை இவர் உருவாக்கி நடாத்தியிருந்தார்கள் என்று நாங்கள் இலகுவாக அறிந்து கொள்ள முடியும். அப்போ இப்படி தான் பிள்ளைகள் இந்த பகுதி ஒன்று வினாத்தாளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எடுத்து செய்ய போகிறோம். இந்த பகுதி ஒன்று வினாத்தாளில் நான் முதலே சொல்கிற மாதிரி நீங்கள் நாற்பதுக்கு முப்பத்தி ஐந்துக்கு மேலே எடுத்துட்டாலே நீங்கள் பயப்பட தேவையில்லை, நல்ல ரிசல்ட்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஏனெண்டா இதில் இருந்து கொண்டே நாங்கள் செகண்ட் பார்ட் பகுதிகளை நிறைய செய்யலாம். அப்போ அந்த வகையில் நீங்கள் எடுத்த இந்த பகுதி ஒன்றில் நீங்கள் எத்தனை புள்ளிகள் எடுத்தது என்று ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையான விஷயங்கள் இருந்தால், இது விளக்கம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள், நான் அவற்றுக்குரிய பதிலை வழங்குகிறேன். இல்லை இந்த விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக திருப்தியாக இருந்தால் நீங்கள் ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இந்த விளக்கம் எத்தனை பேருக்கு திருப்தியாக இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நல்லது பிள்ளைகளே, பகுதி ஒன்றினுடைய நாற்பது வினாக்களை நாங்கள் இந்த நான்கு காணொளிகள் வாயிலாக பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து பகுதி ரெண்டினுடைய விளக்கத்தை அடுத்த காணொளியிலே தர இருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.